சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவின் பிரதானி இவான் பபஜோஜோ உள்ளிட்ட பிரதிநிதிகள் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி அலுவலகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இன்று முற்பகல் சந்தித்தனர்.
විශේෂයෙන්ම අපි පෙන්වලා දුන්නා ඔක්තෝබර්
அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து இலகுபடுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை ரத்து செய்யப்படுகின்றவை ஊடாக நம் நாட்டில் உள்ள ஏற்றுமதியாளர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டினோம். இலகுபடுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரியினை ரத்து செய்வதை உடனடியாக நிறுத்துவதற்கு ஏதேனும் ஒரு நடவடிக்கை எடுக்க முடிந்தால் அது ஏற்றுமதி துறைக்கு சாதகமாக அமையும் என நாங்கள் I M F இடம் கோரிக்கை விடுத்தோம். அதேபோன்று நம் நாட்டில் காணப்படுகின்ற உயர்மட்ட ஏழ்மைக்கு இன்று வரையில் தீர்வொன்று நிலையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அஸ்வசும வேலைத்திட்டத்தில் நுகர்வுத்துறையூடாக நன்மை கிடைப்பது உண்மையாக இருந்தாலும் முதலீடு, சேமித்தல், உற்பத்தி, ஏற்றுமதி இவ்வாறான பல துறைகளை மையப்படுத்தி ஏழ்மையை ஒழிக்கும் வேலைத்திட்டம் ஒன்று நம் நாட்டில் இல்லாமையால் ஐம்பது வீதமானவர்கள் ஏழ்மையில் வாழ்கின்றார்கள் என்பதை பல்வேறு நிபுணர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள்.
විශේෂඥයින් ගණනාවක් පෙන්වලා දීලා තියෙනවා.
இதேவேளை சஜித் பிரேமதாச வீடமைப்பு அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் மக்களுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்ட வீடமைப்பு வேலைத்திட்டத்தில் இடம்பெற்ற பல ஒழுங்கற்ற செயற்பாடுகள் தற்போது வெளியாகியுள்ளதாக வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்தார்.
නිවාස සංවර්ධන අධිකාරියේ මුදල් අවභාවිතා වීම පිළිබඳව සොයා බැලීම සඳහා විශේෂයෙන්ම ජනාධිපති ලේකම් කාර්යාලය හරහා සිදු කරන විමර්ශන වලට අපි බාර දීලා තියෙනවා.
வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் நிதி முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தேடி பார்ப்பதற்காக ஜனாதிபதி செயலகம் ஊடாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு ஒப்படைத்திருக்கின்றோம்.
ඒ වගේම අපි ජාතික නිවාස සංවර්ධන අධිකාරියේ සියලුම නිලධාරීන්ට මේ පිළිබඳව සවිස්තරාත්මක වාර්තාවක් සකස් කරන්න කියලා තියෙනවා.
அதேபோன்று இது தொடர்பான விரிவான அறிக்கை ஒன்றை தயாரிக்குமாறு தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அனைத்து அதிகாரிகளிடமும் நாங்கள் கூறியிருக்கின்றோம்.
දැනටත් අපි ඒවා පිළිබඳව නිරීක්ෂණය කරලා තියෙනවා.
யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சில வீடுகளை பார்க்க நான் சென்றேன்.
මම යාපනයේ හදපු සමහර ගෙවල් බලන්නම ගියා. යාපනයේ ගෙවල් පන්දාස් අටසීයකට වඩා දෙදහස් පහළොව දෙදහස් දහනවය ආණ්ඩුව මුල්ගල් තියලා තියෙනවා.
இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் அரசாங்கங்கள் யாழ்ப்பாணத்தில் ஐயாயிரத்து எண்ணூறுக்கும் அதிகமான வீடுகளுக்கு அடிக்கல் மாத்திரமே நாட்டியிருக்கின்றார்கள்.
මුල්ගල විතරයි මේ මිනිස්සුන්ව හිටපු ගෙවල් වලිනුත් අයින් කරලා කූඩාරම් වලට දාලා ආරම්භ කරලා තියෙන ඒ වැඩසටහන ගෙවල් පන්දාස් අටසීයක්.
அந்த மக்கள் வசித்த வீடுகளிலிருந்து வெளியேற்றி கூடாரங்களுக்கு அனுப்பி ஐநூற்று எண்பத்தெட்டு வீடுகளில் குறித்த வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
සාමාන්‍යයෙන් එහෙම ගෙවල් හදන්න බෑ විශ්වකර්ම දිව්‍ය පුත්‍රයෙකුට. හැබැයි එහෙම කරලා තියෙනවා. ඒ ඒ ජාතිය ගෙවල් හතළිස් හතර දාහකට ආසන්න ප්‍රමාණයක් රට පුරා එක එක රජවරුන්ගේ නම් වලින් ඒ රජවරුන්ටත් අගෞරවයක්, ඒ රජවරුන්ගේ නම් වලින් ආරම්භ කරලා නටබුන් විදිහට දැන් තියෙනවා.
சாதாரணமாக தேவர்களின் மகன்களுக்கு கூட அவ்வாறு வீடுகள் அமைக்க முடியாது. ஆனாலும் அவ்வாறு செய்திருக்கின்றார்கள். அவ்வாறான நாற்பத்து நான்காயிரம் வீடுகள் நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு அரசர்களின் பெயர்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ඊට අමතරව ගෙවල් විසි දෙදාහක් ඒත් නිවාස සංවර්ධන අධිකාරිය විදිහට ලක්ෂ හය දීලා ආරම්භ කරපු ගෙවල් විසි දෙදාහකට වඩා තියෙනවා.
அந்த அரசர்களுக்கும் அது அவமரியாதை. அந்த அரசர்களின் பெயர்களில் ஆரம்பித்து தற்போது இடிபாடுகளாக அவை காணப்படுகின்றன.
ඒවත් මුල් මට්ටමේ තියෙන්නේ. සමහර ඒවා බිත්ති මැදලා තියෙනවා, සමහර ඒවා මුල්ගල් මට්ටමේ තියෙනවා, සමහර ඒවා ෆවුන්ඩේෂන් මට්ටමේ, එක එක මට්ටමේ තියෙනවා.
வீடமைப்பு அபிவிருத்தி அதிகாரியாக ஆறு லட்சம் ரூபாய் வழங்கி ஆரம்பிக்கப்பட்ட மேலும் இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் காணப்படுகின்றன.
ඉතින් මේ මෙහෙම ගත්තාම ගෙවල් හැටදාහකට විතර ආසන්න ප්‍රමාණයක් එහෙම තුනී කරලා තහනම් කරලා තියෙනවා.
அவையும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் ஆரம்ப கட்டத்திலேயே காணப்படுகின்றன.
එයාමනේ කියන්නේ එයාට ලොකු වැඩපිළිවෙලක් තියෙනවා, සැලසුම් තියෙනවා, කළමනාකරණයෙන් ඉගෙන ගන්න නම් එතුමා ගාවට එන්න කියනවා, සැලසුම් දැනගන්න ඕන නම් එතුමා ළඟට එන්න කියනවා.
சில வீடுகளில் சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சிலவற்றுக்கு அடிக்கல் மாத்திரமே நாட்டப்பட்டுள்ளது. சில வீடுகளுக்கு அடித்தளம் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளன.
එතුමාගේ සැලසුම් තේරුම් ගන්න තියෙන හොඳම තැන තමයි මේ නිවාස සංවර්ධන අධිකාරියේ තියලා තියෙන ගෙවල් වලට කරලා තියෙන මේ මේ මුල්ගල් තියලා තියෙන වැඩසටහන් බලපුවාම එතුමා ළඟ තියෙන සැලැස්ම හොඳ
இவ்வாறு ஒவ்வொரு மட்டங்களிலும் இந்த வீடுகள் காணப்படுகின்றன. அவ்வாறு பார்க்கும்போது சுமார் அறுபதாயிரம் வீடுகள் இவ்வாறு நாசமாக்கப்பட்டுள்ளன. அவருக்கு பாரிய திட்டங்கள் இருப்பதாகவும் முகாமைத்துவத்தை கற்றுக்கொள்ள அவரிடம் வருமாறும் அவர் கூறுகின்றார். திட்டங்களை அறிந்து கொள்ள அவரிடம் வருமாறு கூறுகின்றார். ஆனால் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் வழங்கப்பட்டுள்ள வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளதை பார்த்தால் அவரின் திட்டங்களை நன்றாக தெரிந்து கொள்ள முடியும்.
තේරෙනවා.